Hello viewers, welcome to Trend Talk Krishna. Bigg Boss Tamil season nine Vijay Sethupathi hosting controversy பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Bigg Boss Tamil season nine இந்த சீசனில் ஆரம்பிச்சதுலேருந்து கண்டஸ்டன்ட் விட ஹோஸ்ட் மேலே தான் டிஸ்கஷன் அதிகமாக இருந்துச்சு. Vijay Sethupathi ஒரு நடிகராக மாசு, டைலாக் டெலிவரி எல்லாம் கூஸ்பம் தான். ஆனால் ஹோஸ்ட்டாக மக்கள் திருப்தி இல்லைன்னு ஓப்பனாக சொல்கிறாங்க.
என்ன அடிச்சீங்களா?
இல்ல மேடம், நகையை ரெக்கவர் பண்ணும்போது.
பேசாதீங்க, சொல்லுங்க.
இல்ல, நகையை ரெக்கவர்.
பேசாதீங்க, சொல்லுங்க. எரும மாட்டை அடிச்ச மாதிரி அடிச்சிருக்கீங்க.
அடிச்சிட்டு எரும மாடுன்னு வேற சொன்னாங்க மேடம்.
யூடியூப்பில், இன்ஸ்டா ரீலில், ட்விட்டர் போஸ்ட்டில் எங்கே பார்த்தாலும் ஒஸ்ட் ஹோஸ்டிங், பயாஸ் ஹோஸ்டிங் இதான் ஓடுது. ஆடியன்ஸ்க்குலாம் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க? ஆடியன்ஸ் சொல்கிறது என்னன்னா பயாஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு தப்பு பண்ணால் சைலன்ஸாக கேட்குறாரு, இன்னொரு கண்டஸ்டண்ட்டுக்கு தப்பு பண்ணால் ஸ்ட்ரிக்டாக வார்னிங் பண்ணுறாரு.
இந்த மாதிரி காமெடிலாம் பண்ணாதீங்க. அப்புறம் நான் வேற மாதிரி மண்டை சூடாகி வேற மாதிரி நான் ஆயிடுவேன்.
இது கேமா இல்லை பர்சனல் கிராட்டிடியூடான்னு தெரியல. ஹோஸ்டராக நேச்சுரலாக இருக்கணும், ஆனால் டோனு, பாடி லாங்குவேஜ், எக்ஸ்பிரஷன் எல்லாமே எல்லாமே பார்சியலாக இருக்குன்னு மக்களுக்கு ஃபீல் ஆகுது. பிக் பாஸில் ஃபேர்னஸ் இல்லைன்னா கேம் வந்து மீனிங்ஃபுல்லாக போயிடும். ஹோஸ்ட்டாக இருக்கணும், ஆனால் அவன் ஜட்ஜாக இருக்கார். ஹோஸ்டோட ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கணும், எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், ஆடியன்ஸுக்கு கிளாரிட்டி கொடுக்கணும் எந்த டவுட்டாக இருந்தாலும். ஆனால் இங்கே ஆல்ரெடி ஒரு தீர்ப்பு எடுத்துகிட்டு வந்து அதை டெலிவரி பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது. ஃபேஸ் எக்ஸ்பிரஷனில் ஆங்கர் ஆகுறாரு, வாய்ஸில் டாமினேஷன் இருக்குது. ஸோ ஆடியன்ஸோட கமெண்ட் என்னன்னா ஹோஸ்ட்னா ஜட்ஜ் மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு, பிக் பாஸ் கோர்ட் இல்லை, இது ரியாலிட்டி ஷோ அப்படின்னு சொல்ல வராங்க. வினோத் அண்ட் சாண்ட்ரா இஷ்யூ. இப்போ எல்லா எபிசோட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு இது மட்டும் இல்லை, எல்லா எபிசோடும் இதே மாதிரி தான் பார்சாலிட்டி பார்க்குறாரு. எக்ஸாம்பிள், இப்போ எஸ்டர்டே நடந்த ஒரு எபிசோடில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா விஸ் வினோத் ரெண்டு பேருக்கும் இஷ்யூ வந்துச்சு. சாண்ட்ரா பேசினா மட்டும் டைம் கொடுக்குறாரு, எக்ஸ்பிளைன் பண்ண அலோவ் பண்ணுறாரு. ஆனால் வினோத் பேசினா மட்டும் இன்டரப்ஷன் ஆகுறாரு, வாய்ஸ் ரைஸ் பண்ணுறாரு, வார்னிங் டோன் கொடுக்குறாரு. இதுதான் ஆடியன்ஸ் கேட்குற கேள்வி. சேம்
பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு.
ஆ ஆ என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
ரூல் தான். ஆனால் இது ஒரு எபிசோடில் கன்வின்ஸ் எல்லா எபிசோடு இதை தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆடியன்ஸாக ஸ்ட்ராங்காக என்ன கொடுக்குறாங்கன்னா ஹோஸ்ட்டை சேஞ்ச் பண்ணுங்க, ஹோஸ்ட்டு சீசன் எவர்னு சொல்கிறாங்க. பயாஸாக பேசுகிறாரு, ஓப்பனாக தெரியாமல் பேசுகிறாரு. ஹோஸ்டிங் டிசப்பாயின்மெண்ட் நிறைய பேர் இதை ட்ரோல் பண்ணல, பட் இது ரெகுலர் யூடியூப், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் வர கமெண்ட் இதுதான். பிக் பாஸ் பிராண்டை டேமேஜ் பண்ணுறாரு டோட்டலாக. பிக் பாஸ் பிராண்ட்னா ட்ரஸ்ட்டு, ஃபேர் ப்ளே, நேச்சுரல் ஹோஸ்டிங் இதெல்லாம் பிரேக் பிரேக் ஆனால் டிஆர்பி ஃபாலோ ஆகும், நெகட்டிவ் பிஆர் வரும். ரியாலிட்டியாக செக் பண்ணணும் ஹோஸ்ட்டு. ஆனால் hosting mean ego drop, equal question கேட்கணும். ஆனால் இங்கே ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா ஃபேர்னஸாக விளையாடணும். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இங்கே மிஸ் ஆகும்போது தான் ஆங்கர் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிறாரு. மக்களோட ஃபைனல் என்ன நினைக்கிறாங்கன்னா இது Vijay Sethupathi ஹேட் வீடியோ இல்லை, இது பப்ளிக்கோட ரியாக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். Vijay Sethupathi still great actor, ஆனால் பிக் பாஸ் ஹோஸ்ட்டில் ஆடியன்ஸ் கனெக்ட் மிஸ் ஆகுது. பிக் பாஸ் டீம் கண்டிப்பாக இதை திங்க் பண்ணணும், ஹோஸ்ட் அப்ரோச் சேஞ்ச் பண்ணணும், நியூட்ரலாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும், ஆடியன்ஸ் ட்ரஸ்ட்டு ரீஅகைன் பண்ணணும். இல்லை இல்லாட்டி பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் கான்ட்ரவர்சியாக தான் ஆகும். கேமை வின் பண்ணால் கண்டஸ்டன்ட் ஸ்கில்லாக வேணும், ஷோ வின் பண்ணணும்னா ஹோஸ்ட் ஃபேர்னஸோட கொஸ்டின் ரைஸ் பண்ணணும், இல்லைனா ஷோ அப்படி தான் போயிட்டு இருக்கும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹோஸ்டிங்கில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாதான் நல்லாயிருக்கும். ஸோ இல்லைனா ரியாலிட்டி ஷோ பிக் பாஸ் இருக்கடெல்லாம் தெரியாமல் போயிடும். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank for friends. மற்றொரு வீடியோ மீட் பண்ணலாம். Thank for friends.